ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 48க்கான ப்ரோமோ 3 தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ 3யை பார்த்த பிறகு தாங்க என் மனசே குளு குளுன்னு ஆயிடுச்சுங்க. பரவாயில்லடா, ஓரளவுக்கு திருப்தி ஆயிடுச்சுடா மனசு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுங்க. இந்த ப்ரோமோவில் யாருக்கு ரோஸ்ட்டுன்னா வேறு யாரும் இல்லைங்க, நம்ம சாண்ட்ரா திவ்யாக்கு தாங்க. திவ்யாவோட முகத்தை பார்க்கணுமே, அழுகிற லெவலுக்கே ஆயிடுச்சு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சேது வந்துட்டு திவ்யா கிட்ட கேட்குறாங்க, பிக் பாஸ் உங்களுக்கு கொடுத்த டாஸ்க் வேலையை வந்துட்டு, அதாவது ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த டாஸ்க் அந்த வேலையை மொத்தத்தையும் செய்யணும்னு ஏன் சொன்னார் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியே திவ்யா டயர்டாக இருக்க மாதிரி பில்டப் பண்ண, என்ன திவ்யா டயர்டாக இருக்கா, டயர்டாலாம் ஆகாதீங்க, முடியலைன்னா சொல்லுங்கள், வெளியே வந்துடலாம், வெளியே வந்துடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு திவ்யா வந்துட்டு அப்படியே நிற்கிறாங்க. உங்களுக்கு கொடுத்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு உங்களுக்கு தெரியல, பிக் பாஸ் எப்போ கண்ணை திறக்கணும் எப்போ கண்ணை மூடணும்னெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு சொல்ல தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே சாண்ட்ரா வந்துட்டு இல்லை சார், அது வந்து நான் அதுக்காக சொல்ல சார் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக சொல்லியிருந்தா என்னம்மா, நீ எதுக்குமா அதெல்லாம் சொல்கிற, நீ யார் அதெல்லாம் சொல்கிறதுக்கு அப்படின்ற மாதிரியே செமையாக போடு போட்டுறாரு. வேற என்ன செஞ்சிருந்தா நீங்கள் அந்த வேலையெல்லாம் செஞ்சுருப்பீங்க, டாஸ்க்கெல்லாம் எடுத்து பண்ணியிருப்பீங்க சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி திவ்யாவை பார்த்து கேட்க, திவ்யா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு குழந்தை போல் அழுகுற ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணிட்டு நிற்கிறாங்க. உடனே கோவமாக நம்ம சேது வந்துட்டு சொல்லுங்கம்மா சொல்லுங்கள், என்ன பண்ணியிருந்தா நீங்கள் அந்த டாஸ்க்கை பண்ணியிருப்பீங்க சொல்லுங்கள் அப்படின்னு கோவமாக வந்துட்டு கடிச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணியிருந்தா திவ்யா வந்துட்டு ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்க முடியும் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டுருக்கிறாரு. சாண்ட்ராவும் திவ்யாவும் முழிக்கிற மொழி பார்க்கணுமே, அப்படியே சந்தோஷமாக மனசுக்குள்ளே ரெக்க கட்டி பறந்துச்சுங்க. ஏன்னா அவ்வளோ ஆட்டம் போட்டாங்க நேற்று முந்த நேற்று எபிசோட்ல எல்லாம். ஃப்ரைடே எல்லாம் இன்னும் உச்சக்கட்ட ஆட்டம் ஆடிட்டாங்க பிரஜனும் சேர்த்து தான். ஆனால் திவ்யாவுக்கு இது கொஞ்சம் அதிகம் தான். திவ்யா வந்துட்டு சாண்ட்ரா கூட சேராமல் விளையாண்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல பேரோட ஒரு அளவுக்கு வந்துட்டு ஃபைனல்ஸ் கிட்ட வரைக்கும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.